Hi guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன படம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அருமையான காமெடி படத்தை தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த படத்துல நம்ம ironman அப்புறம் நம்ம காமெடி கிங் alan இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஸோ படம் முழுக்க ஒரே ஃபன்னாக தான் இருக்க போகுது. ஸோ கைஸ், மிஸ் பண்ணாம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க நம்ம படத்துக்குள்ள போகலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே நம்ம ஹீரோ ironman ஐ காட்டுறாங்க. இந்த படத்துல இவர் பேரு பீட்டருங்க. நம்ம ஹீரோவோட ஒய்ஃப் பிரெக்னண்டா இருப்பாங்க. இப்போ நம்ம ஹீரோவும் அவரோட ஒய்ஃப் கிட்ட, நான் தூங்கையில ஒரு கனவு கண்டேன், அதுல வெள்ளிக்கிழமை உனக்கு பிரசவ வலி வந்துருது, ஆனா அந்நேரம்னு பார்த்து நீ ஒரு காட்டுல இருக்க, அப்போ ஒரு கரடி வந்து உனக்கு பிரசவம் பாக்குது, அது மட்டும் இல்லாம நான் பார்க்க வேண்டிய பிரசவத்தை அது பாக்குது, குழந்தைய நான் தான் வச்சிருக்கணும், ஆனா அது கையில வச்சிருக்குது, குழந்தையோட தொப்புள் கொடியை அது வாயாலேயே கட் பண்ணுது, இதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே செம்ம காமெடியா இருக்குல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ அவரோட ஒய்ஃப் கிட்ட பேசிட்டு இருக்காப்புல. அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோவுக்கு பிறக்க போற குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு அதுல ஒரு கன்ஃபியூஷன் வேற. இப்ப அடுத்ததா நம்ம ஹீரோ அவரோட ஒய்ஃபோட டெலிவரிக்காக போறதுக்காக ஏர்போர்ட் போய்கிட்டு இருக்காரு. இவரும் ஏர்போர்ட் போறதுக்காக அவசர அவசரமா ஒரு டாக்ஸில ஏறி போறாருங்க. நம்ம ஹீரோவும் ஒரு டைம் பஞ்சுவாலிட்டி அப்புறம் செம்ம பர்ஃபெக்டான ஆளுங்க. அப்படி உள்ள ஒரு பிளைட்டை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்ட்டு வேகமாக போயிட்டு இருக்காருங்க. இப்போ அவரோட ஒய்ஃப் கிட்ட நான் நாளைக்கு அங்கே வந்துருவேன் அப்படின்னு பேசிக்கிட்டு காரோட டோரை திறக்கிறாப்புல. அப்பன்னு பார்த்து பின்னாடி வந்த ஒரு கார்காரன் அந்த டோரை அடிச்சு உடைச்சிடுறாங்க. இப்போ அந்த டாக்ஸி ஓனரும் அந்த கார்காரனை பிடிச்சி சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்குறான். நம்ம ஹீரோவும் எனக்கு பிளைட்டுக்கு டைம் ஆச்சுப்பா, நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கோங்க, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு அவன் லக்கேஜ் எடுத்துட்டு கிளம்பிட்டு இருக்காப்புல. அப்பதான் முத முறை நம்ம ஆலனை பக்கம் இருப்புல. இந்த படத்துல நம்ம ஆலனோட பேரு ஈத்தன்ங்க. அதே மாதிரி நம்ம ஹீரோவோட பேரு பீட்டருங்க. இப்ப நம்ம ஹீரோவும் நம்ம ஈத்தனை பார்த்துட்டு ரொம்ப கேவலமா இருக்கிறான், இவன்லாம் எப்படி ஏர்போர்ட்ல விடுறாங்க அப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப நம்ம ஈத்தனும் நம்ம ஹீரோ பக்கத்துல போயிட்டு ஏதோ ரொம்ப நாள் பழகுற நட்பு மாதிரி நீ நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, குழந்தை குட்டியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு மொக்க போட்டுக்கிட்டு இருக்கிறான். நம்ம ஹீரோவும் பார்க்க கிரிக்க மாதிரி இருக்கிறான், இவன்ட்ட எதுக்கு நம்ம பேச்சு கொடுத்துக்கிட்டு அப்படின்ட்டு அமைதியா நிக்கிறாப்புல. அப்பன்னு பார்த்து நம்ம ஈத்தனு நம்ம ஹீரோவோட லக்கேஜ் எல்லாம் தட்டி விட்டுறாப்புல. இதுல கடுப்பான நம்ம ஹீரோ தட்டி விட்டுட்டு போற எடுத்து வைக்க மாட்டியா அப்படின்லாம் கேட்கப்ப ஏர்போர்ட்ல இருக்கையில நம்ம யாரோட லக்கேஜும் தொடக்கூடாது அப்படின்ட்டு அவரை ஒரு கலாய் கலாய்ச்சிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறான். நம்ம ஹீரோவுக்கும் சரியான கடுப்பாயிருது, என்னடா அவன் எப்படி இருக்கிறான் அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஹீரோவும் ஏர்போர்ட்டுக்குள்ள போறாரு செக்கிங் பண்றதுக்காக. அங்கே செக்கிங் பண்ணையில லக்கேஜ் எல்லாம் செக் பண்றாங்க. அதுல பாத்தீங்கன்னாக்கா அந்த லக்கேஜுக்குள்ள கேவலமான ஐட்டங்கள் அப்புறம் கஞ்சா அடிக்கிற பைப்பு எல்லாமே இருக்குதுங்க. இதெல்லாம் போலீஸ்காரங்க பார்த்துட்டு என்னப்பா அது, இதெல்லாம் எப்படிப்பா நீ எடுத்துட்டு போற அப்படின்ட்டு விசாரிக்கிறாங்க. இதை பார்த்தா நம்ம ஹீரோவுக்கு இது அவனோட பேக்கே தான் இருக்கும் அப்படின்ட்டு அவனும் எக்ஸ்பிளைன் பண்றான். நம்ம ஹீரோ சொல்றது எதுவுமே காதுல வாங்க மாட்டேங்கிறான் போலீஸ்காரன். மொச பிடிக்கிற நாய் மூஞ்சி பத்த தெரியாது, சரி சரி இதெல்லாம் எடுத்துட்டு போய் தொலை அப்படின்ட்டு நம்ம போலீஸ்காரனும் அவனை அனுப்பிச்சு விட்டுறான். இப்ப நம்ம ஹீரோவும் சரியான கடுப்புல பிளைட்டை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்ட்டு வேகமாக வர்றாரு. இப்ப அவரோட சீட்ல போய் உட்காந்துட்டு பாஸ்போர்ட் அவரோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் முன்னாடி இருக்கிற சீட்ல வச்சிடுறாரு. அப்ப நம்ம நீத்தன் அங்க வராருங்க. நம்ம ஹீரோவும் இவனை பார்க்க கூடாது, இவனை பார்த்தா நமக்கு தான் ஏதாவது கெட்டது நடக்குது அப்படின்ட்டு மூஞ்சியை திருப்பிக்கிறாருங்க. நம்ம ஆளு சும்மா இருப்பாரா, அவர் லக்கேஜா வைக்கிறேன்னு பேர்ல அவர் தொப்பையை எடுத்துட்டு வந்து அவர் மூஞ்சில வச்சிடறாரு. இது வரைக்கும் பொறுமையின் சிகரமா இருந்தவர் கொந்தளிக்க ஆரம்பிச்சிடுறாரு. என்னடா பண்ற, ஆள் இருக்கிற கண்ணுக்கு தெரியலையா, உன் தொப்பையை வச்சு இடிக்கிறியே அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்கையில நம்ம ஈத்தனும், சார் நீங்களா மறுபடியும் இங்கதான் வந்துட்டீங்களா, நம்ம அடிக்கடி மீட் பண்றோமே, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு பாண்டு இருக்கு அப்படின்லாம் சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்கான். இப்ப நம்ம ஹீரோவும் நம்ம போய் சேர்ற வரைக்கும் இவன்ட்ட பேசவே கூடாது, இவன்ட்ட பேசினா நமக்கு தான் பிரச்சனை வருது ஏதாவது அப்படின்ட்டு நம்ம ஹீரோவும் அவரோட ஒய்ஃபு கிட்ட நான் நாளைக்கு வந்துருவேன் அப்படின்ட்டு மொபைல்ல டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்த்தா ஈத்தனும் சார் என்ன சார் பண்றீங்க, மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தெரியாதா அப்படின்னு பேசிட்டு இருக்காப்ல. அது மட்டும் இல்லாம பிளைட் கிளம்பையில இப்படித்தான் தீவிரவாதிகள்லாம் மெசேஜ் பண்ணி குண்டு வச்சு பிளைட்டே டிஸ்ட்ராய் பண்ணிடுறாங்க அப்படின்லாம் பேசிட்டு இருக்காப்ல. ஏ நான் என்னோட ஒய்ஃபுக்கு தான்டா டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், நீ ஏன்டா இப்படி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு பேசிட்டு இருக்கையில அங்கே மார்ஷல் வந்துடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற பார்த்துட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கவும் நம்ம ஈத்தனை யாருக்கும் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காரு, இவர் மேல சந்தேகமா இருக்கு அப்படின்லாம் சொல்லி குழப்பி விடுறாரு. இந்த மார்ஷலும் நீங்க வச்சிருக்க டிவைஸை கீழே போடுங்க அப்படின்னு சொல்றான். என்னது டிவைஸ், இது வெறும் மொபைல் தான்டா, டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறான்டா, ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காப்ல. இந்த மார்ஷலும் விடுற மாதிரி தெரியல, நீங்க மட்டும் அதை போடலனாக்கா நான் உங்களை சுடுற மாதிரி இருக்கும் அப்படின்லாம் சொல்றாப்புல. நம்ம ஹீரோவும் சரியான கோவத்துல வந்து எங்கேயும் சுடு பார்ப்போம் அப்படின்னு சொல்லவும் டப்புன்னு சுற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு லப்பர் புல்லட்டுங்க. அப்படியே அடுத்த சீன்ல நம்ம ஹீரோவை ஏர்போர்ட் ஆபீசர் பிடிச்சி வச்சிருக்காங்க. அவங்களும் பேப்பர்ல சைன் போட்டு நீங்க இந்த இடத்த விட்டு கிளம்பிருங்க, ஆனா உங்களால பிளைட்ல போக முடியாது அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோ சரியான டென்ஷன் ஆயிடுறாரு. என்னடா சொல்றீங்க, என்னோட மனைவி இன்னும் 3 நாள்ல டெலிவரி இருக்குடா, நான் போய் ஆகணும், என்னை விடுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கான். இல்ல இல்ல உங்களால போக முடியாது, நீங்களும் உங்க ஃப்ரெண்டும் சேர்ந்து என்னென்ன அலும்பு பண்ணீங்க பிளைட்ல, அவன் தான் என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிருந்தான் அப்படின்லாம் சொல்லி அப்படிலாம் அவர் சொல்லி பார்க்கறாரு. பதிலுக்கு இந்த ஆபீசரும் நீ எப்படியா நடந்தாவது நீ போய் தொலை அப்படின்லாம் சொல்லி கலாச்சி அனுப்பிச்சு விட்டுறாருங்க. என்னது அவன் என்னோட ஃப்ரெண்டா, அந்த நாய் யாருன்னு எனக்கு தெரியாது, அவனா தான் வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்லாம் சொல்ல இப்போ நம்ம ஹீரோவும் நான் எப்படி போறது அப்படின்னு கேட்கறதுக்கு நடந்தே போ, எப்படியாவது போய் தொலை அப்படின்ட்டு கலாச்சி அனுப்பிச்சு விட்டுறாங்க அந்த ஆபீசர். இதனால வெறியான நம்ம ஹீரோ ஏர்போர்ட்டுக்கு வெளியில வந்து அவன் பொண்டாட்டிகிட்ட பேசிக்கிட்டே ஏதாவது ஒரு காரை திருட முடியுமான்னு பாக்குறான். ஏன்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த லக்கேஜ் எல்லாம் அந்த பிளைட்டுக்குள்ள இருக்கும். இப்போ அவன்கிட்ட காசு கூட இல்ல. இப்போ நம்ம ஈத்தன் அங்கே காரை ஓட்டிட்டு வராருங்க. நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு என்னோட லக்கேஜ் எல்லாம் எடுத்தியா இல்லையா அப்படின்னு கேட்கும். லக்கேஜ் எல்லாம் எடுக்க தான் போனேன், அப்போதைக்கு உங்க பொம்மை கையில மாட்டிக்கிச்சு, அதை எடுத்துட்டு வந்துட்டேன். என்னடா அது சொல்ற, ஒரு பொம்மைக்காக லக்கேஜை விட்டுட்டு வந்தியாடா கிறுக்கு பையல அப்படின்லாம் சொல்லி கத்திட்டு இருக்காரு. நம்ம ஹீரோவும் எப்படி போறோம்னே தெரியாம யோசிச்சுட்டு இருக்கப்ப நம்ம ஈத்தனு வேணும்னா என்னோட சேர்ந்து வாங்கல, நானும் அந்த பக்கத்து தான் போறேன், நான் ஹாலிவுட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன், அங்கே போய் சரி வந்து ஒரு பெரிய ஆக்டர் ஆக போறேன் அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு இருக்காரு. நீங்க ஊருக்கு போனதுக்கப்புறம் எனக்கு அந்த பணத்தை கொடுத்தா போதும். நம்ம ஹீரோக்கும் வேற வழி இல்லை, ஏன்னா காசு இல்லை எதுவுமே இல்லை அப்படிங்கிறப்ப இவனோட சேர்ந்து போயிருவான் அப்படின்ட்டு நினைச்சிட்டு சரி நானும் வர்றேன் அப்படின்னு சொல்றான். இந்த ஈத்தனும் அப்படியே அவனை ஏத்துற மாதிரி வந்துட்டு ஏத்தாம போயிட்டு அப்படியே விளையாட்டு காட்டுறாங்க. இப்போ மறுபடியும் அவரை அப்படியே கார்ல ஏத்திட்டு அவரோட ட்ரிப் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கலாம். இந்த ஈத்தனை அப்படியே லொட லொடன்னு பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா மச்சான் நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, உனக்கு பிடிச்ச ஆக்டர் யாரு, உனக்கு பிடிச்ச கலர் என்ன, நீ லாஸ்டா எப்ப வெர்ஜினிட்டியை லூஸ் பண்ண அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறான். நம்ம ஹீரோ சரியான டென்ஷன்ல அவர்கிட்ட சொல்றாரு, கொஞ்ச நேரம் பேசாம இரு, எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு சொல்லுவோம். என்ன மச்சான் நம்ம ரெண்டு பேரும் 3 நாள் டிராவல் பண்ண போறோம், சோ ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுட்டா நல்லது தானே அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் இங்க பாரு என்னோட பேர் பீட்டரு, நான் ஒரு ஆர்கிடெக்டா இருக்கேன், நான் ஒரு கான்ஃபரன்ஸை முடிச்சுட்டு என்னோட வீட்டுக்கு நான் திரும்பி போயிட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம ஈத்தனும் பதிலுக்கு மச்சான் நான் ஒரு ஆக்டர் தான் அப்படின்ட்டு அவர் எடுத்த ஸ்டில்லெல்லாம் எடுத்து காட்டுறாருங்க. நம்ம பீட்டரும் ஓ நைஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வர்றாங்க. இப்போ நம்ம ஈத்தனுக்கு பசிக்குதுன்ட்டு ஒரு ஹோட்டல்ல ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு போறாங்க. இப்போ நம்ம ஹீரோவும் ஒரு மேப்பை எடுத்து காட்டி நம்ம இந்த இடத்துல இருக்கோம், நம்ம இந்த இடத்துக்கு இந்த வழியா போனோம்னா சீக்கிரமா போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுக்கிட்டு இருக்கையில நம்ம ஈத்தனு நம்ம கிளாப் கரிங்கிற இடத்துக்கு போனோம் அப்படின்னு சொல்றாரு. என்ன கிளாப் கரியனா, அந்த இடத்துக்கு போனோம்னா நம்ம சுத்து ரொம்ப லேட் ஆகும், ஏன் அந்த இடத்துக்கு போறேங்கிற அப்படின்னு சொல்றோம். இல்ல இல்ல நான் போறேன்னு சொல்லல, எங்க அப்பாவோட ஆசை நான் அந்த இடத்துக்கு போகணும்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டின் கேன் எடுத்து காட்டுறான். என்னடா டின் கேன் எடுத்து காட்டுறான் அப்படின்னு இதுக்குள்ளதான் எங்க அப்பா இருக்கிறாரு, எங்க அப்பாவோட ஆஸ்தி இதுக்குள்ளதான் இருக்குது, அவர் இப்ப இறந்து போயிட்டாரு, அதனால அந்த இடத்துல இவரோட ஆஸ்தியை நான் கரைக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கையில நம்ம ஹீரோவும் இல்ல இல்ல நான் அர்ஜென்ட்டா போய் ஆகணும், என்னோட ஒய்ஃபுக்கு டெலிவரி, இப்ப அந்த டயத்துல நான் அங்கே இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு பேசிட்டு வெளியில வர்றாங்க. இப்ப நம்ம ஈத்தனும் சரி ஓகே பரவாயில்ல, ஆனா நம்ம ஒரு இடத்துல நிறுத்தணும் வண்டியை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது வண்டியை நிப்பாட்டணுமா, எதுக்காகடா வண்டியை நிப்பாட்டணும் அப்படின்னு கேட்கறப்ப நம்ம ஈத்தனை எனக்கு கொஞ்சம் கஞ்சா வாங்கணும் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ சரியான டென்ஷன் ஆயிடுறாரு. என்னடா கஞ்சா குடிக்கியா நீ அப்படின்னு கேட்க, என்னது கஞ்சா குடிக்கியா, இது டாக்டர் எழுதி கொடுத்ததுப்பா, இது மெடிசனு, எனக்கு ஹெல்த் தான் முக்கியம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கான். நம்ம ஈத்தனை விடுற மாதிரி தெரியல, என்னடா என்னோட காசுல வந்துட்டு எனக்கே நீ அட்வைஸ் பண்றியா அப்படிலாம் சொல்லி பேசிட்டு இருக்க. நம்ம ஹீரோவுக்கும் வேற வழி இல்ல, இவங்கிட்ட காசும் இல்ல, அப்ப இவனை நம்பிதான் நம்ம போய் ஆகணும், நம்ம நல்லா வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கையில நம்ம ஈத்தனும் நான் உச்சா போயிட்டு வரேன் அப்படின்ட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். இப்ப நம்ம ஹீரோ வேற வழி இல்லாம இவனோட வண்டியில போயிட்டு இருக்காரு. இப்ப நம்ம ஈத்தன் சொன்ன இடத்துல வண்டி நிக்குது. அந்த இடத்துல போயிட்டு ஒரு ட்ரக் டீலர்கிட்ட போயிட்டு கஞ்சா கேட்கறாங்க. அந்த கஞ்சா டீலரும் நான் தர்றேன் பிரச்சனை இல்லை, ஆனா என்னோட குழந்தைய நீ கொஞ்ச நேரம் பாத்துக்க, நான் ஃப்ரெண்டுக்கு நான் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. இப்ப நம்ம ஹீரோவுக்கும் வேற வழி இல்லாம அந்த குழந்தைகளை பாக்குறதுக்கு போறாரு. ஆனா அந்த குழந்தைய பாத்தீங்கன்னா சரியான அராத்துகளா இருக்கும் போல, ரொம்ப சேட்டை பிடிச்சிருக்கு போல. நம்ம ஹீரோ கிட்ட போயிட்டு அவருக்கு போய் கலாச்சிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கையில நம்ம ஹீரோவும் ஒரு கட்டத்துல பொறுமை இழந்து அதுல ஒருத்தனுக்கு வயிற்றுல பொக்குன்னு ஒண்ணு வச்சிடறாருங்க. இதை பார்த்து பக்கத்துல இருந்த பொண்ணும் உனக்கும் வேணுமா அப்படின்னு கேக்குறாருங்க கலாச்சிக்கிட்டு. அந்த பொண்ணும் வேணான்ட்டு தலையாட்டுதுங்க. இப்ப இந்த பக்கம் நம்ம ஈத்தனை கஞ்சா அடிச்சுக்கிட்டு அப்படியே அவரோட நடிப்பு திறமையெல்லாம் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காருங்க. இப்போ அந்த ஈத்தனும் கஞ்சா டீலரும் திரும்பி வந்து பாக்குறாங்க. அந்த ரெண்டு பயலுங்களும் அப்படியே சத்தம் போடாம அமைதியா இருக்கிறாங்க. பரவாயில்லையே சேட்டை பிடிச்ச பசங்களை அமைதிப்படுத்திலே அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் இந்த பசங்க கிட்ட அமைதியா இருக்கணும், இல்லைன்னா வாயை அடிச்சு உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. இப்ப அப்படியே அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்படியே ஈவினிங் ஆயிருது. இப்ப நம்ம ஹீரோவும் நம்ம ஈத்தனோட கார்டை எடுத்துக்கிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்ல பர்ச்சேஸ் பண்ண போறாருங்க. அந்த கார்டை பர்ச்சேஸ் பண்றதுக்கு தேய்ச்சி பார்த்தாக்க அதுல காசு இல்லைன்னு வந்துருது. கடுப்பான நம்ம ஹீரோவும் நம்ம ஈத்தன்கிட்ட வந்து என்னடா காசு இல்லட்டு வருது அப்படின்னு சொல்ல, ஓ அதுவா, நான் ஏற்கனவே கார் வாங்கியிருந்தேன், அதுல காசெல்லாம் கரியாயிருச்சு அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோவும் சரி உன்கிட்ட கையில எவ்வளவு காசு இருக்குது அப்படின்னு கேக்குறாப்புல. என்ன ஒரு $40 இருக்கும் அப்படின்னு சொல்லவும், என்ன $40? கஞ்சாவுக்கு எவ்வளவு கொடுத்த? கஞ்சாவுக்கு என்ன ஒரு $200 கொடுத்தேன். என்னடா சொல்ற, நம்ம என்ன ரொம்ப கிலோமீட்டர் போகணும்டா, நீ $200 கஞ்சாவை கொடுத்துட்டு $40 கையில வச்சிருக்கேங்கிற அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறான். நம்ம ஈத்தனும் நான் ஆல்ரெடி உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், எனக்கு வந்து ஹெல்த் தான் முக்கியம், கஞ்சா அடிக்கலன்னா எனக்கு ஹெல்த் போயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் போல. இப்படி ஒரு சொல்லவும் சரி நம்ம ஹீரோ வேற வழி இல்லாம நான் என்னோட ஒய்ஃபு கிட்ட ஒரு $500 அனுப்ப சொல்றேன், ஆனா ஏன் ஐடிக்கு அனுப்ப முடியாது, ஏன்னா என்கிட்ட ஐடி இல்ல, அதனால உன்னோட ஐடி மூலமா தான் நான் அனுப்பணும் அப்படின்ட்டு உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கறாப்புல. இவனும் ஈத்தர் தெம்பர்லேண்ட் அப்படிங்க. சரி அந்த நம்பருக்கே அனுப்பிச்சு விடு அப்படின்ட்டு அவர் ஒய்ஃப் கிட்டையும் சொல்லிடுறாருங்க. இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒரு எக்ஸ்சேஞ்சுக்கு போய் அந்த பணத்தை எடுக்க போறாங்க. $500 வந்திருக்கு அப்படின்ட்டு அந்த ஆபீசரும் சொல்றான். அந்த ஆபீசரும் பேர் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கவும் இவன் ஈத்தன் திம்பர்லாண்டுங்க. ஏன்னா இது ஈத்தன் திம்பர்லாண்டா, ஆனா உன் ஐடியில ஈத்தன் சேஸ் இல்ல இருக்குது, இப்ப என்னால உங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோ கடுப்பாயிடுறாருங்க. என்னடா அது உன் பேர் ஈத்தன் திம்பர்லாண்ட் தானே சொன்னேன், இப்ப ஈத்தன் சேஸ்ங்கிறது இருக்குது, ஈத்தன் திம்பர்லாண்டுங்கிறது என்னோட நிக் நேம், ஈத்தன் சேஸ் தான் என்னோட ஒரிஜினல் நேம் அப்படின்னு சொல்லி கலாச்சிட்டு இருக்காப்புல. இப்ப இவனுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்கையில இந்த கடைக்காரன், எப்பா நீங்க உங்க சண்டையெல்லாம் வெளியில போய் வச்சுக்கோங்க, நான் கடையை மூடுற நேரம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோவுக்கு சரியான டென்ஷன் ஆயிடுறாரு. என்னடா டைம் தான் இருக்குது, அப்புறம் எதுக்கு நீ கடையை மூடுறங்கிற அப்படின்னு சொல்லவும், இது என்னோட கடை, நான் எந்த டயத்துல வேணா மூடுவேன் அப்படின்னு சொல்றாரு. கடுப்பான நம்ம ஹீரோவும் இந்த கடைக்காரனை பிடிச்சி திட்டி தீக்கிறாருங்க. அப்ப இடையில இடையில நம்ம ஈத்தனும் வந்து அப்படியே உசுப்பேத்தி விடுறாருங்க. இப்ப அந்த கடைக்காரன் ஒரு வீல் சேர்ல உருட்டிக்கிட்டே வெளியில வர்றாங்க. இதை பார்த்தா நம்ம ஹீரோவும் ஐயோ இவரையா நம்ம திட்டணும் அப்படின்ட்டு அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க, இந்த கடைக்காரனும் என்னடா பேசுறதெல்லாம் பேசிவிட்டு மன்னிப்பு வேற கேட்கறியா அப்படின்ட்டு மூக்கு வாயெல்லாம் அடிச்சு உடச்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம ஈத்தனு எங்க நமக்கு இந்த அடி விழுந்துருமோ அப்படின்ட்டு பயந்துக்கிட்டு பக்கத்துல வராம ஒதுக்கி நிக்கிறாங்க. இப்ப நம்ம ஈத்தனை ரெஸ்ட் ரூம்ல வந்து கேக்குறாங்க, என்ன தல அடி பலமா அப்படின்னு கேட்கவும் செம்ம கடுப்பான நம்ம ஹீரோ, உனக்கெல்லாம் எதுக்குடா ஸ்டேஜ் நேம், நீ இதுக்கு முன்னாடி எதுலயா நடிச்சிருக்கிறியா அப்படின்லாம் சொல்லவும், இதை கேட்டா நம்ம ஈத்தனும் நீ வேணா ஏதாவது ஒரு படத்துல இருந்து ஒரு சீனை சொல்லு, நான் நடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லவும், நம்ம ஹீரோவும் இப்ப நீ ஒரு கோச், இப்ப இதை நடிச்சு காட்டு அப்படின்னு சொல்லவும், நம்ம ஈத்தனும் இதெல்லாம் நடிக்க முடியாது அப்படின்னு வெளியில போற மாதிரி போய் அப்படியே அருமையா நடிச்சு காட்டுறாருங்க அதையும். இப்ப அடுத்ததா அவனோட ஒய்ஃப் வந்து ஒரு டைவர்ஸ் கேக்குறாங்க, அதுக்கு நீ எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவ அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம ஈத்தனும் நடிப்பு பொழந்து தள்ளிடுறாங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோவுக்கும் ஒரு செகண்ட் அப்படியே கண் கலங்கி இருந்துங்க. இப்ப அடுத்ததா நம்ம ஹீரோவும் அவர்கிட்ட இருந்த காசை வச்சு ஏதோ ஒரு ஜூஸ் பாட்டில் வாங்கிட்டு வராங்க. அந்த ஜூஸ் பாட்டிலையும் நம்ம ஈத்தன் புடுங்கி குடிச்சிடுறாங்க. இப்ப அப்படியே நம்ம ஹீரோ நம்ம ஈத்தன்கிட்ட அவங்க அப்பா பத்தி சொல்லு அப்படின்னு கேட்கவும், எங்க அப்பா இந்த மாதிரி இந்த இடத்துல வேலை பார்த்தாரு, அவர் ஒரு நல்ல அப்பா, என்னை நல்லா தான் பாத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கு இவனும் எங்க அப்பாவும் நல்ல அப்பா தான், ஒரு நாள் என்னை அலாரம் வைக்க சொன்னாரு, நானும் வச்சேன், ஆனா கடைசியில அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா எங்களை விட்டு போறதுக்கு தான் அது அலாரம் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீலிங்கா பேசிக்கிட்டு இருக்காப்புல நம்ம ஹீரோ. இதை கேட்ட ஈத்தனை விழுந்து விழுந்து சிரிக்கிறாப்புல. என்னடா உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கிறேன், ஆனா நீ விழுந்து விழுந்து சிரிக்கிற அப்படின்லாம் சொல்லி பேசவும், எங்க அப்பாலாம் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டாரு, எங்க அப்பா எங்க மேல உண்மையான பாசம் வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஹீரோவும் இவன்ட்ட எதுவுமே பேசக்கூடாது, எது பேசினாலும் நமக்கு எதிர்வினையா தான் பேசுறான். இப்ப நம்ம ஹீரோவும் நம்ம கிட்ட 10 பைசா கூட இல்ல, அதனால நம்ம இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா நம்ம கார்ல தான் தங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் கார்லயே தூங்குறாங்க. இப்ப நம்ம ஹீரோ தூங்கிக்கிட்டு இருக்கையில கார் ஆடுது. அப்புறம் கொஞ்ச நேரம் சென்று அந்த ஆட்டம் நின்றுது. இப்ப மறுபடியும் ஆடவும் நம்ம ஈத்தன்கிட்ட நம்ம ஹீரோ கேட்கறாப்புல, என்னடா கார் ஆடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு கேட்க, நம்ம ஈத்தனும் சாரி மச்சான், இதை பண்ணாம என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாப்புல. என்னன்னு நீங்களே புரிஞ்சுக்கங்க கைஸ். இதை கேட்ட நம்ம ஹீரோவும் அட கரமம் பிடிச்சவனே, நான் இருக்கையில தான் அதை பண்ணுவியாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துறாரு. இப்ப அப்படியே விடிஞ்சிருது. நம்ம ஹீரோவும் காருக்கு வெளியில வந்து அப்படியே பைத்தியக்கார மாதிரி அப்படியே உட்காந்துருக்கிறாருங்க. அப்ப நம்ம ஈத்தனை அப்படியே ஃப்ரெஷ் ஆகுறதுக்காக வெளியில வராருங்க. அப்பதான் நம்ம ஹீரோ ஒண்ணு நினைக்கிறாரு, இந்த பைத்தியக்காரனோட போனோம்னா நமக்கு தான் பிரச்சனை வரும், அதனால இவனை இங்கேயே கலட்டி விட்டு போயிருவோம் அப்படின்ட்டு அவரோட திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிறாரு. அப்படியே கொஞ்சம் ஈத்தனோட காசையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு லெட்டரையும் அவனோட பேக்ல வச்சுட்டு போயிடுறாரு. இந்த மாதிரி என்னை மன்னிச்சிரு, எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துட்டு கிளம்பிடுறாருங்க. இப்ப போற வழியில அவருக்கு மனசாட்சி உறுத்துதுங்க, நமக்கு ஹெல்ப் பண்ண வந்தவன நம்ம இப்படி விட்டுட்டு போறோமே அப்படின்ட்டு பேசிட்டு இருக்காரு. அப்புறம் இன்னொரு திங்கிங் வேற வருது, அவனாலதான் நம்ம பிளைட்டை விட்டோம், சோ இதனால தப்பு இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இப்ப அப்படி அவர் போய்கிட்டு இருக்கையில ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டி கத்த ஆரம்பிச்சிடுறாருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னாக்க இந்த ஈத்தனோட திங்ஸ் எல்லாத்தையுமே தூக்கி போட்டாலும் அவரோட அப்பாவோட அஸ்தியை தூக்கி போட மறந்துடுறாருங்க. இப்ப அந்த அஸ்தியை ஒரு பாலத்து மேல வச்சுக்கிட்டு அந்த அஸ்தி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, உங்க மயனோட போறதுக்கு எனக்கு பிடிக்கல, அதனாலதான் நான் விட்டுட்டு வந்தேன் அவனை அப்படின்ட்டு அந்த அஸ்தியை அங்கேயே வச்சுட்டு கிளம்புறாங்க. அப்படி போற வழியிலேயே நம்ம ஹீரோவுக்கு மனசாட்சி கொடுத்துருங்க. உடனே அந்த அஸ்தியை எடுத்துக்கிட்டு திருப்பி அந்த ஈத்தன் இருக்கிற இடத்துக்கே திரும்பி போறாங்க. சும்மா போனா சந்தேகம் வரும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 2 காப்பியும் வாங்கிட்டு போவாங்க. போயிட்டு நம்ம ஈத்தன்கிட்ட என்னடா ப்ரெஷ்அப் ஆயிட்டியா, உனக்காக தான் காப்பி வாங்குறதுக்காக தான் போனேன் அப்படின்னு சொன்னா. காப்பி வாங்குறதுக்கு எதுக்குடா லக்கேஜ் எல்லாத்தையும் வெளியில தூக்கி போட்டு போனேன் அப்படின்ட்டு நம்ம ஈத்தன் கேட்க, ஏ அதெல்லாம் உன்னோட லக்கேஜ், அதுலலாம் நான் எப்படி கை வைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். ஆமா ஆமா நீ சொல்றது கரெக்டு தான், நான் கூட நீ என்னை விட்டுட்டு போயிட்டியோன்னு நினைச்சேன். இப்ப நம்ம ஹீரோ நம்ம ஈத்தனோட பேக்ல முன்ன எழுதி வச்சுட்டு போனார்ல அந்த லெட்டர் எழுத்து அவர் பாக்கெட்ல வச்சிடறாருங்க. இப்ப அவங்க ரெண்டு பேரும் அப்படியே கார்ல போய்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவும் இங்க பாரு ஈத்தன், நீ நைட்டு ஃபுல்லா நல்லா தூங்கிட்ட, நான் தான் தூங்கல, சோ அதனால நான் இன்னைக்கு நான் தூங்குறேன், நீ காரை ஓட்டு அப்படின்னு சொல்லவும் நம்ம ஈத்தனும் சரி நான் காரை ஓட்டுறேன் ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு ஓட்டி போய்கிட்டு இருக்கிறான். இப்படி அவன் போயிட்டு இருக்க கொஞ்ச நேரத்திலேயே அவனுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிரு. இவனும் என்னென்னமோ பண்ணி பாக்குறான், ஆனா இவனால தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்படியே ஒரு கட்டத்துல ஸ்டேரிங் மேல கையை வச்சு அப்படியே படுத்துறாங்க. வண்டியும் நல்லா ஹை ஸ்பீட்ல போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் உடனே சுதாரிச்சுக்கிட்டு நம்ம ஈத்தனை எழுப்ப ட்ரை பண்றான். ஆனாலும் இவன் எந்திரிக்க மாட்டேங்கிறான். இப்ப அப்படியே காரு ஹை ஸ்பீட்ல போயிட்டு ஒரு பாலத்தை உடைச்சிட்டு வந்து கீழே விழுந்துருதுங்க. இதுல நம்ம ஹீரோவுக்கு கையும் உடஞ்சிருந்துங்க. இப்ப நம்ம ஈத்தனும் நம்ம ஹீரோ கிட்ட என்னப்பா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும். நம்ம ஹீரோ சரியான கடுப்பாயி என்னோட கை தான் உடஞ்சிருக்குது, ஆனா உனக்கு பாரு எந்த அடியுமே படையில, நீ நல்லா தான் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல. இப்ப அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கையில நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு ஒரு பிளாக் அமெரிக்கன் வராருங்க. இதை பார்த்த நம்ம ஹீரோ சந்தோஷத்துல நம்ம ஈத்தன்ட்ட போயிட்டு இங்க பாரு என்னைய கூட்டிட்டு போறதுக்கு ஆள் வந்துருச்சு, ஆனா நீ இங்கேயே கடந்து சாவு, உன்னால நான் எவ்வளவு பட்டிருக்கேன் அப்படின்ட்டு எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாருங்க. இப்ப அப்படியே நம்ம ஹீரோ அவரோட ஃப்ரெண்டோட கார்ல போய் உட்காந்துறாரு. இப்ப அந்த ஃப்ரெண்டும் யாரு இவனை ஏன் விட்டுட்டு வர்ற அப்படின்னு கேட்கவும் இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்றான். இந்த ஃப்ரெண்டும் தெரிஞ்ச தெரியாமல அவன் உனக்கு உதவி தான் பண்ணிருக்கிறான், அதனால அவனுக்கு ஹெல்ப் பண்ணு, இந்த மாதிரி டயத்துல நீ தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி அவன் மனசை மாத்துறான். இதை கேட்ட நம்ம ஹீரோவும் மனசு மாதிரி நம்ம ஈத்தனை கூப்பிடுறாரு. இங்க பாரு, நீ எங்களோட வரணும்னா உனக்கு ஒரு 3 ரூல்ஸ் இருக்குது, நீ போற வரைக்கும் வாயை திறந்து பேசவே கூடாது, அது மட்டும் இல்லாம நீ பெட்டு எங்கேயாவது கிடைச்சாதான் அங்கே போய் தான் நீ தூங்கணும், கார்ல பழம் படுக்க கூடாது, அப்புறம் உன்னோட நாய் என் பக்கத்துல வரக்கூடாது, அப்படி வந்துச்சுன்னா அதை கொன்னு உன் கையிலே கொடுத்துருவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஈத்தனுக்கும் வேற வழி இல்லை அப்படின்ட்டு அவங்களோட வண்டியிலே ஏறிக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோவும் அவனோட ஃப்ரெண்டுகிட்ட இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்லிட்டு வரையில நம்ம ஹீரோ ரோட்ல ஒரு பள்ளத்தை பாக்குறாருங்க. இப்ப நம்ம ஹீரோ அவனோட ஃப்ரெண்டு கிட்ட அந்த பள்ளத்துல வண்டியை விடுறா அப்படின்னு சொல்லவும் இவனும் வண்டியை விடவும் நம்ம பின்னாடி உட்காந்துருந்த நம்ம ஈத்தனை அப்படியே தூக்கி போடுதுங்க. உடனே நம்ம ஹீரோவும் என்னப்பா ஈத்தன் பின்னாடி வசதி எல்லாம் ஓகேவா அப்படின்னு கிண்டலா கேக்குறாப்புல. இப்ப அடுத்து ஒரு பள்ளம் வருது, மறுபடியும் அதே மாதிரி வண்டியை விட்டு அப்படியே தூக்கி வீசுறாங்க நம்ம ஈத்தனை. இப்ப அப்படியே ஒரு வழியா நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு பேரு டேரிங்க. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு பெரிய ஃபுட்பால் பிளேயர். அவரோட வீடும் ரொம்ப ரிச்சா இருக்குதுங்க. இப்ப நம்ம டேரியும் நம்ம ஹீரோ கிட்ட நீ என்னோட காரை எடுத்துட்டு போ, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் கொஞ்ச நாள் சென்று வந்து நான் அந்த காரை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்ட நம்ம ஹீரோ நீ இதுக்குள்ள அங்கே வர அப்படின்னு கேட்கவும் என்னடா சொல்ற, உன்னோட ஒய்ஃப் என்னோட முன்னாள் காதலி, அவ பிரெக்னண்டா இருக்கையில நான் வந்து பார்க்க வேணாமா அப்படின்னு சொல்லி பேசவும் நம்ம ஹீரோவுக்கு அப்படியே கொஞ்சம் காண்டாகுதுங்க. இதையெல்லாம் நம்ம ஈத்தன் அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. இப்ப அந்த டெரியும் நான் உங்களுக்கு எல்லாம் காஃபி போட்டு கொண்டாரேன் அப்படின்ட்டு உள்ள போயிடுறாங்க. இப்ப இந்த ஈத்தனும் நம்ம ஹீரோ கிட்ட, டேய் உனக்கெல்லாம் வெக்கம் வேணாம் சூடு சோறுனா எதுவும் இருக்குதா இல்லையா, உன் பொண்டாட்டியை பற்றி அவன் வர்ணிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறான், நீ இழிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கவும், இதுல என்ன இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் டேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றாப்புல. அப்ப நம்ம டேரியும் இவங்களுக்கு காப்பி கொண்டாந்து கொடுக்குறாரு. அப்ப அங்க ஒரு போட்டோ பார்த்த நம்ம ஹீரோ இந்த போட்டோ எப்ப எடுத்ததுன்னு கேக்குறாப்புல. நம்ம டேரியும் இல்ல எனக்கு ஞாபகம் இல்ல, எப்படியும் ஒரு வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்றாப்புல. இதை பார்த்த நம்ம ஈத்தனும் என்னப்பா ஒரு 9 மாசம் இருக்குமா அப்படின்னு கேட்கவும் நம்ம ஹீரோவுக்கு மூஞ்சியே மாறிடுதுங்க. இந்த டேரியும் செம கடுப்பாயிடுறான். இவன் என்ன பேசிட்டு இருக்கிறான், கிரிக்க மாதிரி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோ இவன் பேசுறதெல்லாம் கண்டுக்காத அப்படின்னு சொல்றாப்புல. இப்ப நம்ம ஹீரோவும் என்னோட ஒய்ஃப் கிட்ட நீ இன்னமும் கான்டாக்ட்ல தான் இருக்கியா அப்படின்னு கேட்கவும், இல்ல இல்ல நான் கான்டாக்ட்லாம் இல்ல, ஆனா இமெயில் மட்டும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்றாப்புல. இதை கேட்ட நம்ம ஈத்தனும் இமெயில் மட்டும் தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு டபுள் மீனிங்கா கேட்கறான். இதை கேட்ட டேரி செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. ஒழுங்கா காப்பியை குடிச்சிட்டு கிளம்பிடு அப்படின்னு சொல்லவும் நம்ம ஈத்தனும் என்ன காப்பி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா அப்படின்னு கேட்கவும், இங்க கொண்டு வந்த காப்பி தூள்ல தான் நான் போட்டேன் அப்படின்னு சொல்றான். காப்பி தூள்ல நாங்க எந்த காப்பி தூள் கொண்டு வந்தோம் அப்படின்னு கேட்க, அதான் நீங்க ஒரு டின் கார்டு கொண்டு வந்தீங்களா அதுல அந்த காப்பி தூள் தான் அப்படின்னு சொல்லவும், எல்லாம் நம்ம ஈத்தனு அட பாவிகளா எனக்கு அப்பனோட அஸ்தியிலேயே காப்பி போட்டு குடிக்க வச்சிட்டீங்களாடா அப்படின்னு கதறி அழுகுறான். இதை கேட்ட மத்தவங்களும் அப்படியே அந்த காப்பியை துப்பிடுறாங்க. இப்ப இந்த டெரியும் எந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிடறான். இந்த கிறுக்கனை கொண்டு போடா வெளியில அப்படின்னு கத்தவும் நம்ம ஈத்தனும் அழுதுகிட்டே அந்த காப்பி மிஷின்ல இருந்த அப்பாவோட அஸ்தியை எடுத்து ஒரு பாட்டில போட்டு கொண்டு போறான். இதையெல்லாம் பார்த்த நம்ம ஹீரோக்கும் ஒரு மாதிரி ஃபீலிங் ஆகுதுங்க. இப்ப நம்ம ஈத்தனா ஹீரோவும் அப்படியே கார்ல கிளம்பி போயிட்டு இருக்காங்க. நம்ம ஈத்தனும் அப்படியே சோகமா வராரு. இதை பார்த்தா நம்ம ஹீரோவுக்கு மனசு கேட்காம ஏன்டா சோகமா வர்ற அப்படின்னு கேட்கவும், இல்ல நீ தான் வண்டியில வரையில பேசக்கூடாதுன்னு சொன்னியே அதனாலதான் நான் பேசாம வர்றேன் அப்படின்னு சொல்றாப்புல. நம்ம ஹீரோவும் சரி பரவாயில்ல நீ பேசு ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லவும் நம்ம ஈத்தனும் எங்க அப்பா ரொம்ப டேஸ்டா இருந்தார்ல, அவன் 3 கப்பு போட்டான், இன்னும் 2 கப்பு சேர்த்து எடுத்து போட்டிருந்தாக்க ரொம்ப டேஸ்டா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஜாலியா பேசிட்டு வர்றான். நம்ம ஹீரோவும் நீ சோகமா வராத, ஏதாவது பேசு, ஏதாவது கேள்வி கேளு என்கிட்ட அப்படின்னு கேட்கவும் இப்ப நம்ம ஈத்தனும் நம்ம ஹீரோ கிட்ட உன்னோட பொண்டாட்டிக்கும் டேரிக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோவும் உன்னை கேள்வி கேட்க சொன்னது ஒரு குத்தமாடா அப்படின்னு சொல்றான். இவனும் விடுற மாதிரி தெரியல. அப்படியே நம்ம ஹீரோவோட மைண்டை குழப்பிடுறாங்க. உடனே நம்ம ஹீரோவும் அவரோட பொண்டாட்டிக்கு மெசேஜ் அனுப்புறாருங்க. இந்த மாதிரி டெரிங்கிறவன் அவனோட காலேஜ் ஃப்ரெண்டுன்னு எனக்கு தெரியும், ஆனா அவனை எதுக்கு நீ 9 மாசத்துக்கு முன்னாடி நீ மீட் பண்ண அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் அனுப்புறாங்க. இப்ப இந்த பக்கம் நம்ம ஈத்தனா ஒரு சூப்பர் மார்க்கெட்ல போயிட்டு ஸ்நாக்ஸ் கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுட்டு வர்றாங்க. இதை பார்த்த நம்ம ஹீரோ முதல்ல கண்ணாடியா கழட்டுறா, நைட்ல இருக்கடா கண்ணாடி போட்டிருக்க அப்படின்னு கேட்க, இது என்னோட ஸ்டைலு நான் போட்டுக்குவேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்லாம் பேசி கலாச்சிட்டு வர்றாங்க நம்ம ஈத்தன். உடனே நம்ம ஹீரோவும் இங்க பாரு என்னோட கை உடஞ்சிருக்கு, அதனால நீ தான் இன்னைக்கு ட்ரை பண்ணணும், ஆனா நீ காரை ஓட்டையில தூங்குனா நீ கழுத்துல போட்டிருக்க ஸ்கிராஃபை வச்சு உன்னை சாவடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க ரெண்டு பேரும். இப்ப நம்ம ஈத்தனும் நல்லா தாங்க வண்டி ஓட்டிட்டு வர்றான். ஆனா கொஞ்ச நேரத்துல நம்ம ஹீரோ தூங்கிட நம்ம ஈத்தனும் இதுக்கு முன்னாடி கஞ்சா வாங்கினால அந்த கஞ்சாவை அடிக்கிறதுக்காக கார் விண்டோ எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு கஞ்சா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே கஞ்சா போக கார் முழுக்க பரவிடுதுங்க. இது மூலமா நம்ம ஹீரோவுக்கு கஞ்சா போவதை எரியுதுங்க. இப்ப அப்படியே நம்ம ஹீரோ நம்ம ஈத்தனை திரும்பி பாக்குறாரு. அப்ப நம்ம ஈத்தன் அப்படியே ஒரு கரடி மாதிரி தெரிகிறாருங்க நம்ம ஹீரோவுக்கு. அப்படியே போதை தலைக்கேறி என்னென்னமோ கிறுக்குத்தனமா ரெண்டு பேரும் பண்ணிட்டு பேசிட்டு வர்றாங்க. இந்த போதையில நம்ம ஈத்தனை வழி மாறி போய் அமெரிக்கா மெக்சிகோ பார்டருக்கு போயிடுறாருங்க. அப்ப இங்க போலீஸ் செக்கிங் வேற நடக்குது. இவனுங்க ரெண்டு பேரும் வேற கஞ்சா அடிச்சிருக்கானுங்க. இப்ப நம்ம ஈத்தனும் நீ கவலைப்படாத, எல்லாமே நான் பாத்துக்கிறேன், நீ தூங்குற மாதிரி நடிச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்றாப்புல. இப்ப அங்க வந்து ஆபீசர் கிட்ட இங்க பாருங்க, நாங்க ரெண்டு பேரும் அமெரிக்கன்ஸ், ஆனா எங்கள்கிட்ட பாஸ்போர்ட் கூட இல்ல, நீங்க எங்களை கொஞ்சம் விட்டீங்கன்னாக்கா நாங்க திரும்பி அப்படியே யூட்டன் எடுத்து போயிருவோம் அப்படின்னு சொல்லி கலாச்சிக்கிட்டு இருக்கான். இந்த ஆபீசர் இதெல்லாம் கேட்டுட்டு கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறான். இதை பார்த்த நம்ம ஈத்தனு நம்ம ஹீரோ கிட்ட இங்க பாரு, நான் சொன்ன மாதிரி நீ கரெக்டா நடிச்சிட்ட, அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நேரம் நடிச்சுக்கிட்டே இரு, காரை விட்டு வெளியில வராத அப்படின்னு சொல்லிட்டு நைஸா காரோட டோரை திறந்து அப்படியே எஸ்கேப் ஆயிடுறாருங்க நம்ம ஈத்தன். இப்ப அப்படியே நம்ம ஹீரோக்கும் கொஞ்சம் கொஞ்சமா போதை தெரிய ஆரம்பிக்குது. இப்ப அவனை அப்படியே அரெஸ்ட் பண்ணி ஒரு ஆபீஸ்ல வச்சிருக்கானுங்க. இப்ப அந்த ஆபீசரும் நீ எதுக்கு கஞ்சாவை கடத்திட்டு வந்த அப்படின்னு கேட்கறப்ப, இங்க பாரு, இது என்னோட கஞ்சா இல்ல, என் கூட வந்தவன் அவன் எஸ்கேப் ஆயிட்டான், அதனால நான் என்னோட அமெரிக்க கவுன்சில்கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லி அப்படியே சத்தம் போட்டு இருக்கிறான். இவனுங்களும் ஏன்டா நீ பண்றதே கஞ்சா கடத்தல, இதுல வேற நீ சத்தம் வேற உர்றியா, உன்னை பாரு உள்ள தள்ளி உரிச்சு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறானுங்க. இப்ப அப்படியே இவனை வெளியில வந்து அப்படியே சிரிச்சுட்டு இருக்கானுங்க. இதனோண்டு கஞ்சாவுக்கெல்லாம் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்கன்னு தெரியாம பயந்துகிட்டு இருக்கான் அந்த முட்டா பைய அப்படின்னு சொல்லி கலாச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம ஈத்தன் அந்த இடத்துக்கு வராருங்க. தலையில தலப்பா கலப்பெல்லாம் கட்டிக்கிட்டு ஒரு ஸ்டைலா வந்து அந்த போலீஸ்காரங்க வண்டியை எடுத்துட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிடுறாருங்க அந்த இடத்த விட்டு. இவனெல்லாம் சேஸ் பண்ணிட்டு போறானுங்க, ஆனா பிடிக்க முடியல. பின்னாடியே நம்ம ஹீரோவும் உட்காந்துருக்காருங்க அந்த வண்டிக்குள்ள. அந்த சேசிங்ல நம்ம ஹீரோவும் அப்படியே வண்டிக்குள்ள விழுந்து விழுந்து எந்திரிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு நம்ம ஈத்தனை நம்ம ஹீரோவுக்கு என்ன ஆச்சுன்னு டோரை உடச்சிட்டு போய் பாக்குறாங்க. இப்ப நம்ம ஹீரோவும் அப்படியே தட்டு தடு மாதிரி கீழே கிடக்குறாருங்க. இப்ப நம்ம ஹீரோவும் அப்படியே வண்டியில பேசிக்கிட்டு வராருங்க. நீ எனக்காக திரும்பி வந்தியா, அதுவும் போலீஸ் எல்லாம் எதிர்த்து நீ திரும்பி வந்திருக்கிற, இந்த மாதிரிலாம் என் லைஃப்ல அனுபவிச்சதே கிடையாது, இது ஒரு புது வகையான எக்ஸ்பீரியன்ஸா இருக்குது, நீ என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்செல்லாம் கிஸ் பண்றாங்க. கூடவே இங்க பாடுற மச்சான் போட்டோ எடுத்துக்க என்னோட சேர்ந்து அப்படின்லாம் சொல்லுவான். என்னடா மச்சானு கூப்பிடுற, மச்சானு கூப்பிட்டாதான் உனக்கு பிடிக்காத அப்படின்னு சொல்லுவான். இனிமே அப்படித்தான், நீ என் ஃப்ரெண்ட் ஆயிட்ட அப்படின்னு சொல்றான் நம்ம ஹீரோ. இப்ப நம்ம ஹீரோவோட ஒய்ஃபு நைட்டு மெசேஜ் அனுப்புனதை பார்த்துட்டு நீ என்னையவே சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோ நைட்டு நான் கொஞ்சம் போதையில இருந்தேன், அதனாலதான் அப்படி கேட்டுட்டேன், அதனால என்னை மன்னிச்சிரு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காப்புல. நம்ம ஹீரோயினா எனக்கு நாளைக்கு குழந்தை பிறக்க போகுது, அதனால நீங்க இங்க இருந்தாகணும், நீங்க எங்க இருந்தாலும் இப்ப இங்க வாங்க அப்படின்னு சொல்லவும் இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் இங்க வந்துருவேன் கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க நம்ம ஹீரோ. இப்ப நம்ம ஈத்தனும் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறான். அப்ப நம்ம ஹீரோவும் நம்ம ஈத்தனோட அப்பாவோட ஆஸ்திய அவன் சொன்ன இடத்துல கரைக்கணும் அப்படிங்கறக்காக சர்ப்ரைஸா அவன் தூங்கிக்கிட்டு இருக்கையில அப்படியே கூட்டிட்டு போறாங்க. இப்ப அந்த இடம் வந்தோடனே நம்ம ஈத்தன் அவன் அப்பாவோட ஆஸ்திய அப்படியே காத்துல கரைச்சிடுறாங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் ஒரு மாதிரி ஃபீல் ஆகுறாங்க. இப்ப நம்ம ஹீரோ நம்ம ஈத்தன்கிட்ட நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன், அன்னைக்கு அவன்கிட்ட காப்பி வாங்குறா சொல்லிட்டு நான் உன்னை விட்டுட்டு போறதுக்காக தான் போனேன், ஆனா மனசு கேட்கல, அதனாலதான் நான் திரும்பி வந்து உன்னை கூட்டிட்டு போனேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம ஈத்தனும் அடப்பாவி அப்படிங்கிறான். பதிலுக்கு நம்ம ஈத்தனும் நம்ம ஹீரோ கிட்ட நானும் உங்ககிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன் அப்படிங்கிறான். ஆனா அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோ அதான் நம்ம இப்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்ல, பயப்படாம சொல்லு, நான் ஒன்னும் தப்பா நினைச்சுக்க மாட்டேன், எதா இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்றான். நம்ம ஈத்தனும் தாங்கிக்கிட்டே ஃப்ரம் பிகினிங்ல இருந்தே உன்னோட ஐடி பர்ஸ் எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது. நான் ஏன் அப்படி பண்ணேன்னு பாத்தீங்கன்னா என்னோட அப்பா இறந்து போயிட்டாரு, ஆனா எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிக்க யாருமே இல்லை, உன்னோட சேர்ந்து வந்தா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் நான் உன்கிட்ட எதுவுமே நான் சொல்லல, என்னை மன்னிச்சிரு அப்படின்லாம் சொல்லவும் நம்ம ஹீரோவும் என்ன பண்றது, நீ செய்யறதெல்லாம் செஞ்சுட்ட, இனி உன்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோக்கு போன் வருதுங்க. நம்ம ஈத்தனும் என்னை எப்ப வேணா அடிச்சுக்கலாம், முதல்ல அந்த போனை அட்டன் பண்றா அப்படின்னு சொல்றான். இந்த பக்கம் அவனோட ஒய்ஃப் போன் பண்ணிக்கிட்டு எனக்கு பிரசவ வலி வந்துருச்சு, அதனால நான் ஆஸ்பத்திரி போறேன், நீ உடனே அங்க வந்துரு அப்படின்னு சொல்றோம். இதை கேட்டா நம்ம ஹீரோ நம்ம ஈத்தன்கிட்ட நம்ம உடனே இந்த இடத்த விட்டு போய் ஆகணும், ஆஸ்பத்திரிக்கு நம்ம கிளம்பியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறான். நம்ம ஈத்தனும் இவன் அடிச்சதை பார்த்து மனசுல வச்சுக்கிட்டு நான் நல்ல மூட்ல இருந்தனால நீ தப்பிச்ச, இல்லைன்னா உன்னை பொழந்து எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம். என்னது பொழந்து எடுத்துருவியா அப்படின்னு பக்கத்துல வர்றான். நம்ம ஹீரோ வர்றதை பார்த்துட்டு ஈத்தனு இல்ல இல்ல பரவாயில்ல அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இப்ப ரெண்டு பேரும் கார்ல போய்கிட்டு இருக்கையில நீ என்னோட ஃப்ரெண்ட் ஆயிட்ட, அதனாலதான் உன்னை அடிக்கல, என்னை அடிச்சாலும் முகத்துல மட்டும் அடிக்காத, ஏன்னா நான் ஒரு ஆக்டர் ஆக போறேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோவும் சரிப்பா சாரி, உன்னை அடிச்சது தப்பு தான், மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த டிராயர்ல ஏதாவது பொருள் இருக்கா அப்படின்னு பார்க்க சொல்றாரு நம்ம ஹீரோ. நம்ம ஈத்தனும் உள்ள திறந்து பார்த்தாக்க ஒரு கண்ணு இருக்குது. இந்த கண்ணு சுடுமா அப்படின்ட்டு ட்ரிகர் அழுத்தவும் அந்த கண்ணு ஃபயர் ஆயிருதுங்க. கண்ணு ஃபயர் ஆகி நம்ம ஹீரோவோட தொடையிலே போய் பாஞ்சிருதுங்க குண்டு. நம்ம ஹீரோ வழியில கதறாருங்க, அட பரதேசி நாயே அதுல ஏன்டா கைய வச்ச அப்படின்னு கத்துறாருங்க நம்ம ஹீரோ. நம்ம ஈத்தனும் நம்ம ஹீரோ கிட்ட பேனிக் ஆகாத, ஒன்னும் பயப்படாத, நான் இருக்கிறேன், பயப்படாத பயப்படாதன்ட்டு இவன் காரு கதவெல்லாம் உடச்சிக்கிட்டு போய் விழுகிறாங்க. உடனே நம்ம ஹீரோவும் நீ ஏன்டா பயப்படுற, நான் தான்டா பயப்படணும் அப்படின்னு சொல்லவும் இவன் அந்த பிளட்டை பார்த்தோன்னா அந்த இடத்துல வாந்தி எடுத்துடுறாங்க. வண்டி பின்னாடி தூக்கி போட்டுட்டு இவனோட பொண்டாட்டி அட்மிட் ஆன ஹாஸ்பிட்டலுக்கே வண்டியை ஓட்டிட்டு போறாங்க. போற வழியில தூக்கமும் வந்துடுது தலைவனுக்கு. நம்ம ஹீரோவும் மூஞ்சில எட்டி உதையிறாங்க. எப்படியோ ஒரு வழியா அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போயிடுறாங்க. போற வழியெல்லாம் கத்துறான், எல்லாரும் வழி விடுங்க வழி விடுங்க வழி விடுங்கன்ட்டு கத்துறான். இப்ப அப்படியே அவன் லெப்டுக்குள்ள கூட்டி போறான். அப்படியே சீப்பெல்லாம் எடுத்து அப்படியே சீவி கோட்டெல்லாம் மாட்டி விடுறாங்க நம்ம ஹீரோவுக்கு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஆபரேஷன் நடக்கிற இடத்துக்கே போயிடுறாங்க. அப்படி தோற திறந்து பார்த்தாக்க குழந்தை கருப்பா இருக்குதுங்க. அம்மா ஹீரோவும் அட பாவி டெரி நீதான் காரணமா அப்படின்னு பேசிட்டு இருக்கையில இவனுங்க வேற ரூமுக்கு வந்துடுறானுங்க. இப்ப கரெக்டா இவனோட பொண்டாட்டி பிரசவம் நடக்கிற அடைக்கே போயிடுறாங்க. இப்ப சுத்தி நிக்கிறவங்க எல்லாம் இவங்க கதவு திறக்கிற பார்த்துட்டு பயந்துடுறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கவும் ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, இவன் என்னோட பொண்டாட்டி தான், பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான். கூடவே அந்த பொண்டாட்டிக்காரி இந்த ஈத்தனை பார்த்துட்டு நீங்க யாருன்னு கேட்கவும் நான் உங்க ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான், நான் உங்களோட போன்ல ஆல்ரெடி பேசியிருந்தேனே, என்ன ஞாபகம் இல்லையா அப்படின்லாம் கேட்கறான். இப்ப நம்ம ஹீரோவுக்கும் பிளட் வரதை பார்த்துட்டு இந்த பிளட் கொஞ்சம் தான் வருது, இது பெரிய அடி இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே மயங்கி தொப்புனு கீழே விழுந்துடுறாங்க. இப்ப அப்படியே எந்திரிச்சு பாக்குறான். ஒரு வீல் சேர்ல வந்துட்டு இருக்காங்க நம்ம ஹீரோ. பக்கத்துல நம்ம ஈத்தனும் நின்னுட்டு இருக்காங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. என் பையன் எவ்வளவு அழகா இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லவும் பையனா அது பொண்ணுடா அப்படிங்கிறான் நம்ம ஈத்தன். பொண்ணா அது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க நம்ம ஈத்தனும் நான் தானே கையில வாங்கினேன் அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்ல நான் தான் தொப்புள் கொடியும் கட் பண்ணேன் அப்படின்னு சொல்றான். என்னது நீ கட் பண்ணியா, நான் கட் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டேன், நீ கட் பண்ணிட்டியாடா அப்படின்னு கேட்கறான். இரு இரு எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கனவு வந்துச்சு, அதுல ஒரு கரடி வந்து என் பொண்டாட்டியோட தொப்புள் கொடியை கட் பண்ற மாதிரி வந்துச்சு, அந்த கரடி நீ தானா அப்படின்லாம் பேசிட்டு இருக்கேன். இல்ல நம்ம ஈத்தனை லிட்டில் ரோஸ் நல்லா இருக்கிறா அப்படின்னு சொல்லாம லிட்டில் ரோஸ் அந்த பேர் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பேரையும் அவனுக்கே வச்சிடுறாங்க. இப்போ நம்ம ஈத்தனும் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைச்சிட்டான் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட ஒரு விசிட்டிங் கார்டை கொடுக்குறான். நீ ஃப்ரீயா இருக்கிற டைம் நீ கால் பண்ணு அப்படின்னு சொல்றான். நம்ம ஹீரோவும் இவன்ட்ட யார் கால் பண்ண போறா? நம்ம ஹீரோவும் சரி நான் ஃப்ரீயா இருக்கேன்ல நான் உனக்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விசிட்டிங் கார்டை வாங்கிட்டு அவன் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ அப்படியே கொஞ்ச நாள் சென்று காட்டுறாங்க. நம்ம ஈத்தனு ஒரு பெரிய காமெடி ஷோல அடிச்சுக்கிட்டு இருப்பாருங்க. உடனே நம்ம ஈத்தன் நம்ம ஹீரோவுக்கு கால் பண்ற ஆரம்பிச்சிடாருங்க. நம்ம ஹீரோவும் இவனை பாரு தொண தொணன்னு கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறான் ஹீரோ ஆனதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லவும், நீ என்னதான் அவனை விரட்டினை அடிச்சாலும் அவன் உனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டான் அப்படின்ட்டு சொல்றான். இதோட இந்த படத்தோட கதை எப்படி இருங்க. ஸோ காய்ஸ், இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு comment பாக்ஸ்ல comment பண்ணுங்க. வேற ஒரு நல்ல படத்தோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். Bye friends.